Mohanji அப்படின்னு ஒருத்தரை அடையாளப்படுத்துறது, அவருடைய படைப்புகளில் இந்த சாராம்சங்கள்லாம் இருக்குன்னு அவர் அடையாளப்படுத்துறதுங்கிறது வேறு. ஒரு திரைப்படத்தில் பாடல் அந்த சீனுக்காக அந்த எமோஷனலுக்காக இந்த பாடல் வரிகள் படத்தில் இணைக்கப்படுவது வேறு. இப்போ நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த படத்தில் யார் மியூசிக் போட்டிருக்காரு, ஜிப்ரான் போட்டிருக்காரு, அதில் எத்தனை டெக்னீஷியன் ஒர்க் பண்ணாங்க, எதுவுமே தெரியாது. அப்போ எல்லாரையும் போய் சாட முடியாது. இல்லை, அதான் மோகன்ஜி வந்து இந்த இடத்துல சொல்கிறாரு, ஏன் என்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்களை தாக்குதல் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் அவர் கேட்குறாரு. இப்போ chinmayi டக்குன்னு மன்னிப்பு கேட்டாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து ஏன் ஏன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தில் படங்கும்போது அந்த மாதிரி படங்களை நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னு chinmayi சாடும்போது அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ இந்த விஷயத்தில் chinmayi செஞ்சது சரியா தவறா எப்படி பார்க்குறது?
chinmayi செஞ்சது தவறு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் பாட போயிருக்காங்கன்னும் போது முதல் கடமை என்னன்னா, இந்த படம் யாருடைய படம், என்ன மாதிரியான படம், யார் இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பாட போகணும். chinmayi வந்து இந்த சினிமா துறைக்கு புதுசு கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லா விதமான இசையமைப்பாளர்களோடையும் அவங்க பணியாற்றி இருக்கிறாங்க. ஸோ எதுவுமே கேட்காம நான் பாடிட்டேன் அப்படின்ற அது வந்து அது இவ்வளோ அவ்வளோ பொருத்தமாக இல்லை. அவங்க சொல்கிற அந்த சாக்கு போக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்குது.